இன்னொரு பக்கத்துல என்ன சொல்றாரு? நாங்க 11.2% GDP எட்டி விட்டோம், தமிழக இந்தியாவிலேயே நாங்க தான் பொருளாதார வளர்ச்சியில நம்பர் 1 மாநிலம் அப்படின்னு சொல்ற இதே மு க ஸ்டாலின் அவர்கள் கடன் வாங்கியதுலயோ தமிழகம் தான் நம்பர் 1 மாநிலம் என்று ஏன் சொல்லல? வளர்ச்சியை மட்டும் சொல்லுவ, மத்ததை சொல்ல மாட்டியா? அப்ப அந்த வளர்ச்சியை கூட கொடுத்தது யார்? 2 லட்சம் கோடி ரூபாயை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறது மத்திய அரசு. ஆனா 2014க்கு முன்னாடி காங்கிரஸ் அரசு கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? வெறும் 700 கோடி ரூபாய் மட்டும் தான் கொடுத்திருக்கிறாங்க. நாம கொடுத்தது 2 லட்சம் கோடி நாம இது வரைக்கும் தமிழகத்துக்கு கொடுத்திருக்கிறோம். நமது உதயநிதி சொல்வார், எங்களுக்கு ஜல்ஜீவன் திட்டத்துல பணம் வரல, எங்களுக்கு இலவச வீடு திட்டத்துல பணம் வரல, எங்களுக்கு வந்துட்டு அது சுகாதாரத்துறைக்கு பணம் வரல, பள்ளி கல்வித்துறைக்கு பணம் வரல, இப்படி முக்கியமான துறைக்கு எதுக்குமே எங்களுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்கல, பாக்கி வச்சிருக்கு பாக்கி வச்சிருக்குன்னா அப்ப நீ என்ன பண்ற? மக்களுடைய வரி வருவாயை வாங்கி நீ என்ன பண்ற? மத்திய அரசு எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குதுன்னு சொன்னா உன்னுடைய அரசு இங்க எதற்கு இருக்க வேண்டும்? உன்னுடைய அரசு ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாமே. ஆனா நீ என்ன சொல்ற? மத்திய அரசு எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு இனி எல்லா திட்டத்துக்கும் மத்திய அரசு தான் பணம் கொடுக்குது என்பதை யார் ஒப்புக்கொள்கிறார்? ஸ்டாலின் அவர்கள் ஒப்புக்கொள்கிறார். இன்னொரு சொல்றார் ஸ்டாலின், போதைப் பொருள் அதிக நடமாட்டம் இருப்பது தமிழகத்தில் என்று பிரதமர் வாய்க்கு வந்தபடி பேசி போட்டு போகிறார். இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? குஜராத்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்தில் 15,300 கோடிக்கு போதைப் பொருளை பிடித்திருக்கிறார்கள். யார் சொல்றா? முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்றார். எவ்வளவு பிடிச்சிருக்கிறாங்களா? 15,300 கோடிக்கு போதைப் பொருளை குஜராத்தில் பிடிச்சிருக்கிறாங்க. நீங்க எல்லாம் போதைப் பொருளை பற்றி பேசலாமா என்று யார் சொல்றாரு? முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்றார். ஐயா நன்றி, நீங்கள் வாக்குமூலம் கொடுத்ததுக்கு நன்றி. 15,300 கோடிக்கு நாங்கள் அங்கு பரவ வேண்டிய அந்த போதைப் பொருளை தடுத்து நிறுத்தி அதை அழித்திருக்கிறோம். ஆனா நீங்க உங்க 5 வருஷத்துல எவ்வளவு போதைப் பொருளை பிடிச்சீங்க சொல்ல முடியுமா? எத்தனை கோடிக்கு போதைப் பொருளை பிடிச்சீங்க? நாங்க வெளிநாட்டிலிருந்து உள்ளே வரக்கூடிய போதைப் பொருளை குஜராத் அரசாங்கம் தடுத்து நிறுத்தி இருக்கு. அதனால அங்க போதைப் பொருள் நடமாட்டம் இல்ல. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் போதைப் பொருளை தடுக்க தவறிவிட்டார். அதன் காரணமாக இங்கு பட்டி தொட்டி எங்குமே 24 மணி நேரமா இங்க போதைப் பொருட்கள் கிடைக்கிறது. இதான உண்மை. அப்ப இதை யார் ஒப்புக்கொள்கிறார்? ஸ்டாலின் அவர்களே குஜராத்தில் தடுத்துட்டாங்க, தமிழகத்திலே நாங்கள் தடுக்க தவறிவிட்டோம் என்று உங்கள் வாயாலே நீங்கள் வாக்குமூலம் கொடுத்தவர்கள் இந்த மக்கள் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவார்கள்? உண்மையிலேயே அறிவு உள்ள மக்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள் இனி திமுகவுக்கு ஓட்டு போட்டா அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு தெரியும். 5000 ரூபாய் பணம் கொடுத்துட்டாரு, ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய் பணம் வந்துருச்சு. ஆனா அந்த ஒரு குடும்பத்துல இருந்து எவ்வளவு பணம் டாஸ்மாக் போகும் தெரியுமா? உதாரணமாக ஒரு குவார்டர் 250 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட கிட்டத்தட்ட 30 நாளைக்கு 7500 ரூபாய். உன் பொண்டாட்டி கிட்ட 5000 ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின், உன் புருஷன் கிட்ட இருந்து 7500 ரூபாய் புடுங்குறாரு ஸ்டாலின். இதை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை கேட்கிறேன், 5000 ரூபாய் வாங்கின தாய்மார்களை கேட்கிறேன், அந்த காசுல இருந்து உங்களுடைய கணவன்மார்கள் உங்ககிட்ட இருந்து பிடுங்கி சாராய கடைக்கு போவே இல்லை, ஒரு ரூபா கூட அந்த 5000 ரூபாயில இருந்து சாராய கடைக்கு போகலன்னு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்ப அவரோட எண்ணம் என்ன? எவ்வளவு பணம் உங்ககிட்ட கொடுத்தாலும் அந்த பணம் என்கிட்ட வந்துரும். ஏன்னா 5500 கடையை நாங்க அதிகம் தொடங்கி வச்சிருக்கிறோம். நம்ம சாப கேடுங்க இது. 5500 சாராய கடை இருக்கு. ஆரம்ப சுகாதார நிலையம் வெறும் 3300 இருக்கு. 3300 ஆரம்ப சுகாதார நிலையம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் டாஸ்மாக்கு 5500 கடை இருக்குன்னு சொன்னா எப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதை விட முக்கியமாக கடைசியாக ஒரு கருத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன். மின்சார கட்டணம் 5000 ரூபாய் நீ ஏத்திட்டாங்க இல்லையா? 2 நாளைக்கு முன்னாடி சிவசங்கர் என்ன பண்ணா தெரியுமா? 3.15% மின்சார கட்டணத்தை ஏற்றி இருக்கிறாங்க. யாருக்கு ஏற்றி இருக்கிறாங்கன்னா பெரிய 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 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றி இருக்கிறாங்க, ஏத்திட்டாங்க. இன்னைக்கு இது 5000 ரூபாய் கொடுத்துட்டு பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு 3.15% கரண்ட் விலையை ஏற்றி இருக்குது இந்த தமிழக அரசு. அப்ப எப்படியாக இருந்தாலும் இந்த தமிழக அரசு இதையே தான் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இங்கே ஒரு ரூபாயை உங்களுக்கு கொடுத்து விட்டு உங்கள் வீட்டிலிருந்து 5 ரூபாயை இந்த அரசாங்கம் பிடுங்குகிறது. எனவே தயவு செய்து சிந்தித்து வாக்களியுங்கள் மக்களே, சிந்தித்து வாக்களியுங்கள். ஏனென்றால் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் உங்களுக்கு தெரியும், 2% ஓட்டை தான் நம்ம தோத்தோம். இவர் எங்க கூட்டணியை பத்தி பேசுறாரு, எங்க கூட்டணி அதாவது டப்பா இன்ஜின் சொல்றாரு. எங்க இன்ஜினை, எங்கள் இன்ஜின் நன்றாக ஓடிக்கொண்டிருப்பதனால் தான் பாஜக ஆளக்கூடிய அனைத்து மாநிலத்திலுமே இரட்டை இன்ஜின் ஓடுவதால் தான் அடுத்தடுத்த ஆட்சி அமைக்கிறோம். நாங்க குஜராத்ல 20 வருஷம் டபுள் இன்ஜின் ஆட்சி, மகாராஷ்டிரால இப்ப 10 வருஷம் டபுள் இன்ஜின் ஆட்சி, அதே போல பீகார்ல 13 வருஷம் டபுள் இன்ஜின் ஆட்சி. இப்படி பாஜக ஆளக்கூடிய அனைத்து மாநிலத்திலுமே டபுள் இன்ஜின் ஆட்சியை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஏனென்றால் அதுதான் வளர்ச்சி தரக்கூடிய ஒரு ஆட்சியாக மக்கள் கருதுவதனால் தான் டபுள் இன்ஜின் ஆட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இங்கேயே அதேதான் மக்கள் இப்போ ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நம்ம தவறு செஞ்சிட்டோம். 2021 மிகப்பெரிய ஒரு தவறை இந்த டப்பா இன்ஜினுக்கு, இந்த ஓட்ட இன்ஜினுக்கு வாக்கு போட்டு தவறு செய்து விட்டோம் என்று இன்று மக்கள் உணர்ந்த காரணத்தினால் இன்று அடியோடு திமுகவை வெறுக்க தொடங்கி விட்டார்கள். அண்ணா ஆரம்பித்த கட்சி அண்ணாமலையால் முடிவு எழுதப்படும் என்று சொல்லி வாய்ப்பு பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.